வழி விடுங்க, மத்தியில் கொஞ்சம் வழி விடுங்க. வாங்க, சீக்கிரம் வாங்கம்மா. சரி, கொடுங்க கொடுங்க கொடுங்க. வாங்கினவங்க அப்படியே நின்னுங்க, சரிங்களா? வாங்கினவங்க அப்படியே நின்னுங்க. சரி, திருப்பி கொடுத்துருங்க. வாங்கினா அப்படியே சரி போய்க்கோங்க. அந்த டீச்சருக்கெல்லாம் வரல, இன்னும் கொடுக்காதவங்க கொடுங்க. எங்கேயாச்சா? சரி, இது எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, அன்றாடம் விவிலிய வார்த்தைகளை வாசிப்பதற்காகத்தான். ஏன்னா இது ரேட்டு அதிகம்தான், ஆனால் இருந்தாலும் கூட சரி அன்றாட வார்த்தைகளை என்ன செய்யணும், நாம் வாசிக்க வேண்டும் என்ற உணர்வோடு தான். எனவே அருள் கூர்ந்து இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி மன்றாட்டுக்காக எழுந்து நிற்போம். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் அல்ல இறைவா, உமது இரக்கத்தை கெஞ்சி கேட்கின்றோம். எங்களை குற்றங்களில் விடுவித்த உம் அருட்கொடைகள் வரவிருக்கும் விழாவுக்கு எங்களை தயாரிப்பதாக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இரக்கமுள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
அலைகடல் ஒளிர் மீனே செல்வ ஆண்டவர் தாயாரே, செல்வ ஆண்டவர் தாயாரே, நிலைபெயரா கன்னி மோட்ச நெறி கதவே வாழி. நிலைபெயரா கன்னி மோட்ச நெறி கதவே வாழி. வானவன் கபிரியேலின் தூய மங்கள மொழியேற்பார், தூய மங்கள மொழியேற்பார். ஞான சமாதான வழி நான் நடந்திட தயை செய்வார். ஞான சமாதான வழி நான் நடந்திட தயை செய்வார். அலைகடல் ஒளிர் மீனே செல்வ ஆண்டவர் தாயாரே, செல்வ ஆண்டவர் தாயாரே, நிலைபெயரா கன்னி மோட்ச நெறி கதவே வாழி. நிலைபெயரா கன்னி மோட்ச நெறி கதவே வாழி.
மகா பரிஸ்தேசுவின் திரீர்தேமே.
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
மகா பரிஸ்தேசுவின் திரீர்தேமே.
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
மகா பரிஸ்தேசுவின் திரீர்தேமே.
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
புனித மரியாளின் மாசற்ற இருதயமே, புனித சூசையப்பரே, புனித இன்னாசியாரே, புனித அந்தோணியாரே, புனித செபஸ்தியாரே, புனித பிரான்சிஸ் சவேரியாரே, புனித திருமுழுக்கு யோவானே, தந்தை மகன் தூயாவின் பேராலே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய இறை நன்மைக்கே எல்லா காலமும் தொழுகையோ புகழும் போற்றியோ மாட்சியோ உண்டாக கடவது. தந்தை மகன் தூயாவின் பேராலே.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே நன்றி.
மரியே வாழுக.
மரியே வாழ்க.